Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளானது 31ஆம் தேதி 12வது மாதம் 2024ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டின் கடைசி நாள், மார்கழி மாதம் 16ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய பெயரையும் பெரிய புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திப்பதோ மகான்களை தரிசனம் செய்வதோ ஏற்றத்தை ஏற்படுத்தும். எல்லா விதத்திலும் இருந்த மன கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான தெய்வ தரிசனங்கள் பிராப்தத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பில் புதிய சிந்தனை ஊக்கப்படுத்தப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். கோபமாக பேசுவதோ வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டுவதோ மட்டும் கூடாது. மற்றபடி நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் அற்புதத்தையும் பெற்றுத்தரும். தொழில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடில் மட்டும் சிறிது கவனம். மேலதிகாரிகள் தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய சிறப்பான அமைப்பு. உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை முயற்சி எடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மனதில் தேவையில்லாத ஒரு பதட்டம் காணப்படும். அந்த பதட்டத்தின் உச்சம் தெய்வ வழிபாடுகளுக்கே சமர்ப்பிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்கள் மீது அக்கறை கொண்டு உள்ளவர்களிடம் ஏதாவது போய் பேசி ஆறுதல் செய்து கொள்வதும், தொலைதூரத்தில் இருந்தாலோ ஃபோனில் பேசிக்கொள்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும். விரிசல்கள் பெரிய அளவு விரிசல்களாகி நீங்கள் தனிமரமாக ஆகக்கூடிய அமைப்பு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுத்தும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த கஷ்டங்களில் மிக கவனமாக கையாளுவது இந்த வருடத்தின் கடைசி நாளான என்று மிக முக்கியம். யாரிடத்திலும் தர்க்கம் செய்து தேவையில்லாத பாதிப்பை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் மனமிட்டு பேசி பிடித்த கோயிலுக்கு செல்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். மேலதிகாரிகளை சந்திப்பதும் தெய்வ வழிபாடுகளை சந்திப்பதும் மனதில் ஒரு சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலனை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத இடம் நல்ல செய்தி கிடைக்கும். தொழிலில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். எடுத்த காரியத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவதும், புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தருவதும், குரு ஆசீர்வாதம் கிடைப்பதும் ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்கள் துணை அல்லது நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது தெய்வ வழிபாட்டிற்கும் மன நிம்மதிக்கும் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், உறவு முறையில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வருகையெல்லாம் சந்தோஷத்தை தரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் நன்மை தரும். மனமிட்டு பேசுவதுடன் விடுபட்ட குலதெய்வ வழிபாட்டிற்கு புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய நாளையிலிருந்து ஏதாவது ஒரு முறை சென்று வருகிறேன் என்று வேண்டிக் கொள்வது தடைகளை தவிடுபடியாக்கும், தெளிவு ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபம், சந்தோஷம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, புதிய முதலீடுகள் டக்கென்று ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடியது சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை டக்கென்று மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது அற்புதமான அமைப்பும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முதலீடுகள் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.